Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. 27 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி பணிகளை மேற்கொண்ட நிலையில் மணல் மூடி தூர்ந்து போன பழவேற்காடு முகத்துவாரம் சீரமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை. பழவேற்காடு முகத்துவாரம் அடைந்தது ரூபாய் 27 கோடி மதிப்பில் தூர்வாரும் பணி நடைபெற்று வந்த நிலையில் ஏரியும் கடலும் இணையும் பகுதியில் மணல் சேர்ந்து முற்றிலும் முகத்துவாரம் அடைப்பதால் மீனவர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். பழவேற்காடு ஏரி மற்றும் கடலை நம்பி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு, அண்ணாமலை சேரி, சின்னமாக்கோடு, பெரிய மாங்கோடு, சுண்ணாம்பு குளம், காரைக்காடு, காட்டுப்பள்ளி, எண்ணூர் 37 மீனவ கிராமங்களும் ஆந்திராவில் உள்ள 69 மீனவர் கிராமங்களும் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பழவேற்காடு ஏரிக்கு கடல் நீர் வந்து செல்லக்கூடிய முகத்துவாரம் தற்போது முற்றிலும் மணல் மூடி அடைந்து போனதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே தங்களது வாழ்வாதாரத்திற்கு வேண்டிய வழிவகைகளை செய்ய வேண்டும் என பழவேற்காடு மீனவர் சங்கங்களில் முன்னாள் தலைவர் ஜெயபாலன் கோரிக்கை வைத்த நிலையில் அடுத்த வாரத்திற்குள் ஒப்பந்தம் எடுத்தவர்களுடன் பேசி மீன்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி பழவேற்காடு முகத்துவாரத்தை மீண்டும் தூர்வாரி சீர் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் என பொன்னேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார்.
இன்னைக்கு 33 கிராமம் வந்து பழவேற்காடுல வாழ்ந்துறானாக்கா, ஆந்திரா ஓட்டி பார்த்தா அதாவது 69 கிராமத்துக்கும் அந்த மீன் அதாவது மோத்தாரம் அதாவது நிலப்பெரிய தான் அந்த வாழ்வாதாரம். இன்னைக்கு அந்த மோத்தாரம் அப்படியே தூர் வடிஞ்சு, அதாவது 27 கோடி ரூபாய் கொடுத்தீங்க, அந்த தூர் வடிஞ்சு அப்படியே நிக்குது, அப்படியே அடிஞ்சிடுச்சுங்க அந்த கல்லு கொட்டி. இன்னமும் நீங்க மேலான அதாவது அரசு கவனத்தை கொண்டு போய் கொடி சீக்கிரத்துல நீங்க அதை விரிவுபடுத்தி அதாவது 100 மீட்டர் கடலை உள்ள போட்டு கொடுத்தாக்கா இங்க உள்ள மக்களுக்கு வாழ்வாதாரம் நல்லதா இருக்குன்ட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி.